நித்திய ஜீவன் தருபவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று புதிய நாளிலே தொடங்குவோம். ரோமர் ஆறு இருபத்தி மூணுல, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபாய் வரமோ நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன் என்று சொல்லி பார்ப்போம். இப்பொழுதும் நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானதினால் பரிசுத்தமானது பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லி, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிய நித்திய ஜீவன் எல்லாவற்றுக்கும் முடிவு எப்படி இருக்கும் என்று இங்கு பகல் பவுல் வந்து தெளிவாக தெளிவுபடுத்துகிறார். பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்தமாக்குவதற்கு நாம் பயன்பட வேண்டும் அல்லது பிரவேசிக்க வேண்டும். பாவத்தை விட்டு பரிசுத்தமாக்குவதற்காக பயணம் செய்யலாம், நன்மை செய்ய முயற்சி எடுக்க வேண்டும். அதோடு கூட நமக்கு முன்பாக மரணமும் ஜீவனும் பாவமும் பரிசுத்தமும் நன்மையும் தீமையும் வைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் நான் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அங்கே தெளிவாக அங்கே பவுல் சொல்லுகிறார். பாவத்தின் சம்பளம் தேவனுடைய கிருபை, நித்திய ஜீவன் ரெண்டையும் அவர் வைக்கிறார். ஆகவே நாம் எதற்கு எதை தெரிந்து கொள்கிறோம், எதை பெற்றுக் கொள்கிறோம் என்று நாமளே தீர்மானிப்போம். ஆமென். ஆமென்.